8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துச்சு. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, மக்களே, மக்களே. நீங்கள் பல இன்னல்களுக்கு முன் கொடுத்திருக்கிறீங்க. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், செய்திகள் வழியாக படிச்சுட்டு தான் இருக்கிறோம். என்ன என்ன சூறாவளி, என்ன காற்று, அதே மாதிரி வெள்ளம், தண்ணி எல்லாம் அப்படியே பெருக்கெடுத்து ஓடுதுன்னா என்ன ஆறுகள் போல ஓடுது.
ம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் மக்களே. நாங்கள் ஆரம்பத்திலிருந்து விழிப்புணர்வுகளை வழங்கிய வண்ணம் இருக்கின்றோம். இயற்கை அனர்த்தத்தால் இயல்பு நிலை அப்படின்றது ஸ்தம்பிதமாக இருக்கிறது இலங்கையின் பல பிரதேசங்களில், குறிப்பாக கிழக்கில் அதிகமான பாதிப்பு.
ஓமண்ணா, கிழக்கில், வடக்கில், மலையகத்தில், இலங்கை தேசம் எங்கும் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க.
ம்.
அதிலும் கிழக்கில தான் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
அம்பாறை மாவட்டம் முற்று முழுதாக அப்படியே வெள்ளக்காடாக இருக்கணும். வெள்ளங்கள் எல்லா இடத்துக்குள்ளேயும் போயிடுச்சு தண்ணி.
ம். ம்.
எனவே புகைப்படங்கள் வழியாக பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி தாளமுக்கம் இன்று கிழக்கில் சூறாவளியாக மாறலாம். சுவர் விழுந்து பெண்ணொருவர் உயிரிழப்பு, வெள்ளத்தில் சிக்கிய நபர் மாயம், பல பகுதிகளிலும் பலத்த பாதிப்புகள், 77,670 பேர் பாதிப்பு, 261 வீடுகள் சேதம், 15 மீன்பிடி படகுகள் சேதம் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் வந்திருக்கண்ணா.
ம். சரி.
கல்முனையும் அதே மாதிரி நாவிதன் வழி அண்ணா பிராந்தியத்தை இணைக்கும் கிடங்கி தாம்போதி பகுதி வெள்ளத்தில் மூழ்கியதை காணலாம் என்று படம் வந்திருக்கு.
ம்.
அப்படியே கடல் மாதிரி இருக்கு.
ம். நாவிதன் வெளியில. ம்.
ஓ, கடல் மாதிரி அந்த வீதிகளையே காணையில ஒரு கடல் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குண்ணா.
ம். மற்றது பல இடங்கள்ல இந்த வெள்ளத்தில் அடித்து இழுத்து செல்லப்பட்ட பலரை, அந்த உயிருக்கு போராடிய பலரை பார்க்க முடிந்தது. ஆகவே தயவு செய்து மிக பாதுகாப்பாக இருங்கள் என்ற வேண்டுகோளை தான் முன்வைக்கிறோம்.
ஓ, ஜனவரி ஏப்ரல் காலப்பகுதிக்கு இடைக்கால கணக்கீட்டு அறிக்கை டிசம்பர் 5, 6 திகதிகளில் விவாதம். 2025க்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் ஜனவரி 9 முன்வைக்கப்படும் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறதுன்னா, ஜனாதிபதி அனுர டிசம்பர் இறுதியில் இந்தியா விஜயமாம், அதனைத் தொடர்ந்து சீனாவுக்கும் செல்வார்.
ம், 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 ம்.
அதானி திட்டங்கள் குறித்து மீளாய்வு ஆரம்பம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
ஏனென்றால் அந்த அதானி சம்பந்தமான சர்ச்சைகள் உருவாகி இருக்கின்றன. அமெரிக்காவில் கூட பல இந்த ஒப்பந்தங்களை கைச்சாத்துறதுக்காக லஞ்சம் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி பிடியாணையெல்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த நிலையில இலங்கையில பல திட்டங்களுக்கான ஒப்பந்தங்கள்ல அவர் ஈடுபட்டார் அப்படின்றது கடந்த காலங்கள் அதிகம் பேசப்பட்டது என்ன.
ஓ,
அப்ப இப்ப இந்த அரசாங்கம் அதை மீளாய்வு செய்ய போகுது.
நிதியமைச்சின் கீழ் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் உள்ளடக்கம் அமைச்சுக்களின் விடயதானங்களை உள்ளடக்கிய வர்த்தமானி பிரசுரம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
ம், ம், ம்.
அர்ஜுனா எம்பியை கைது செய்ய உத்தரவாம். யாழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் கட்டளை. இந்த செய்தியை படிச்சுட நான் எதிர்கட்சி தலைவர் ஆசனத்தில் இருந்தபடினால்தான் இவரை கைது செய்ய உத்தரவு என்று சொல்லி படிச்சு நான் நினைச்சேன்.
அதுக்கு மன்னிப்பு கேட்டார். ம், ம்.
ஓ, நினைச்சேன் நான். அது உள்ளுக்கு போய் படிச்ச நேரத்தில் இவர் இப்ப இல்லை, 2021ஆம் ஆண்டுலேயே குளப்படி போலாம் கிடக்குது.
ஒரு விபத்து உண்டு என்ன? ம்,
அந்த செய்தியை படிப்போம்னா இந்த உத்தரவு என்னன்னு சொன்னால், இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். இந்த கைது உத்தரவை யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக நடைமுறைப்படுத்துமாறு நீதிவான் மஞ்சுள ரத்நாயக்கா இதன் போது கட்டளையிட்டார்.
ம்
கடந்த 2021ஆம் ஆண்டு 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி கொழும்பு பேஸ்லைன் வீதியில் லசந்த அபயவர்த்தன என்னும் நபர் செலுத்திய காரை வந்து விபத்துக்குள்ளாகி செய்து குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்தி அவரை காயப்படுத்தியதாக வைத்தியர் அர்ஜுனா மீது கொழும்பு நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
ம் ஆ
குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. இதன்போது வைத்தியர் அர்ஜுனா வந்து என்ன செஞ்சாரண்டா, மன்றில் ஆஜராகவில்லையா.
ம் ம்
பல தடவை சொல்லப்பட்டும் பாதிக்கப்பட்ட நபருக்காக மன்றில் ஆஜரான சட்டத்தரணி அசங்க மெண்டிஸ் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா மன்றில் ஆஜராகாமல் புறக்கணிப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
இதனால் இப்படி இப்படி யானையா? ம் ம்
ஓஹோ, கண்ண நாள் இப்படி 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 போகாம இருக்கிறபடினால இப்ப யாழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
ம்
நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் கட்டளை பிறப்பிச்சிருக்கு.
சரி சரி சரி.
ரைட்.
ம்
பலவந்தமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ள தமிழ் இளைஞர்கள் பிரான்ஸ், பெல்ஜியம் அழைத்துச் செல்வதாக கூறி ஏமாற்றப்பட்ட பரிதாபம் நேற்று நீங்களும் சொல்லியிருந்தீங்க. புகைப்படத்தோட செய்தி வந்திருக்குன்னா. அதே மாதிரி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் வேட்புமனு குறித்து தீர்மானம், ஜனவரியில் திகதி அறிவிக்கப்படும். உள்ளூராட்சி தேர்தல் குறித்து அமைச்சரவை பேச்சாளர் அர்ஜுன மகேந்திரனுக்கும் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருக்கு.
சரி சரி. ம் ம்
உயர்தர பரீட்சை 3 நாட்களுக்கு இடைநிறுத்தமும் பரீட்சைகள் ஆணையாளர் சொன்ன செய்தி நீங்களும் விளக்கமா சொன்னீங்க.
ம் சீரற்ற காலநிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
நீங்களும்.
ம்
அதே மாதிரி மாவீரர் தினம் இன்று அனுஷ்டிப்பு, பிரபாகரனின் பிறந்த தினமும் கொண்டாட்டம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம் ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்க இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக நகரும் வேகம் மந்தமான நிலையில், நகரும் வேகம் மந்தமான நிலையில் வடக்கே நெருங்கியது. இந்த புயலுக்கு பேர் வச்சிருக்காங்க பெங்கால்.
ஆ ம்
பெங்கால். வடகிழக்கு மக்களுக்கு இன்று மிக முக்கிய நாள். இடிமின்னல் ஆபத்தும் அதிகம் எனவும் எச்சரிக்கையா. அவதானமா இருங்க வடக்கு கிழக்கு மக்கள். என்ன 3 குழந்தைகள் 3 பெண்கள் என படகுகள் மூலம் 46 பேர் மீட்பு.
ம் ம்
உயர்தர பரீட்சை 3 நாளுக்கு இடைநிறுத்தம். இன்றும் நாளையும் 29ஆம் தேதி நடைபெறாது என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
சரி.
மட்டக்களப்பில் பெரும் வெள்ளப்பெருக்கு, பல குளங்களின் வான்கதவுகள் திறப்பு. தாம்போதியை கடக்க முயன்றவரை காணவில்லை. பாத்தீங்களா? யாரும் இந்த கடந்து போகக்கூடாது.
ம்
வெள்ளம் அடித்து வீதியை மூடி அப்படியே தண்ணி பெருக்கெடுத்து ஓடுற நேரத்துல நீங்க அந்த வீதிகளை கடக்க முயற்சிக்க கூடாது.
ம் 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 ம்
அடிச்சு போனாதான் சரியோ. கொட்டும் மழை புயல் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் தமிழினம் மகிழ்ச்சிக்கோலம். மாலை 6-7 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றல் என்கிற செய்தியும் வந்திருக்குது. வடகிழக்கில் இன்று மாவீரர் நாள் என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா.
சரி.
அதே மாதிரி வயலுக்கு சென்று வெளியேற முடியாமல் வெள்ளத்தில் சிக்குண்ட 7 விவசாயிகளாமண்ணா.
ம்
படகுகள் ஹெலியிலும் மீட்க முடியாத நிலையா.
ம்
பாத்தீங்களா? இது மட்டக்களப்புண்ணா. மட்டக்களப்பு புல்லுமலை, தம்பட்டி மற்றும் மாவடி ஓடை, வண்ணாத்தியாறு பகுதிகளில் உள்ள வயல்கள் வேலைகளுக்கு தான் போயிருக்கிறாங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி வரவு செலவு திட்டமாம். பிப்ரவரி 27 முதல் மார்ச் 21 வரை விவாதம் நடக்குமாம்.
சரி சரி. ம்
பிப்ரவரி 17ஆம் தேதி வரவு செலவு திட்டம் வரப்போது போல.
ம் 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 ம்.
என்னன்னா என்ன மாதிரியான வரவு செலவு திட்டம் அமைக்க போதோ தெரியல, வரப்போதோ தெரியல.
என்னவோ இன்னும் அந்த அரச இல்லங்களை மீளளிக்காத 20 பேர் சம்பந்தமாக பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஓ ஓமா ஆமா ஆமா, விட்டுட்டு போக மாட்டாங்களா என்ன?
விட்டு போனாலும் விட்டுட்டு போக மாட்டேன்றாங்க.
ஒருத்தர் சூசைட் பண்ண போறாராம், தனக்கு தேசிய பட்டியல் இடம் கிடைக்காடி. அந்த செய்தி தெரியாதா உங்களுக்கு?
அது யார் அது?
அடக்கடவுளை, இது தெரியாம இருக்கிறீங்க. அந்த செய்தி வந்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்படாவிட்டால் எனது உயிரை மாய்ப்பேன் என அந்த கட்சியின் குருநாகல் மாவட்ட முன்னாள் எம்பி தான் சொல்லியிருக்கிறார்.
என்ன பேர் அவன்?
வேற சொல்றேன் பாருங்க, தற்கொலை செய்யற அளவுக்கு போறாங்களே, என்ன தேசிய பட்டியல் இடம் கிடைக்காட்டி என்னத்தை சொல்றது என்ன?
ம் ம் ம்
இவர் வந்து துசார
ம் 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 ம்.
இந்துனில் அமரசேன இவர் தான் தெரிவிச்சிருக்க ஊடகவியலாளர் மாநாட்டில் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா
ஆனால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தனக்கு 40,000க்கும் அதிகமான விருப்ப வாக்குகள் பெற்றிருக்கிறாராம்.
ஆ ரைட் ரைட்.
சஜித் பிரேமதாச சொல்லி இருக்கிறாராம், எனக்கு தான் கிடைக்கணும், இல்லாட்டி என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று.
ம்.
அப்படி
என்னன்னா அவருக்கு அதிகமான விருப்பு வாக்கு கிடைத்தது அப்படின்றத வச்சு சொல்லியிருக்கார்.
சரி, அதுக்காக இப்படி செத்து போறேன்னு சொல்றதாண்டா?
ம். ஆ.
எவ்வளவோ வாழ்க்கையில இருக்கு என்ன?
ம் ம்.
கடும் மழை, வெள்ளம், கடும் காற்று, மரம் வீழ்தல், மண் சரிவு, 11 மாவட்டங்களில் 56,561 பேர் பாதிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்கிறது. மட்டக்களப்பில் இரு இடங்களில் மினி சூறாவளி, தேவாலயங்கள், வீடுகள் சேதம் என்கிற செய்தி வந்து கிடக்குன்னா. அதே மாதிரி ஊழிய சேமலாய நிதியத்தில் உள்ள 3.9 ட்ரில்லியன் ரூபாவுக்கு பெரும் ஆபத்து வரலாமாம்னா. உலகம் இன்றைக்கு வீரகேசரியில் தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன?
சரி சரி.
வேற என்ன, எல்லாம் அவதானமாக பாதுகாப்பாக இருங்கோ. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இன்றைக்கு நாளைக்கும் கடுமையாம்.
ம் ம்.
வடக்கு கிழக்கு மக்கள் அவதானமாக பாதுகாப்பாக இருங்கோ.
ஓ, என்னடா அதிகமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஓம் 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 ஓம்.
சூறாவளி எச்சரிக்கை எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கிறது.
அதான் அதான்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க, நான் போட்டு வரேன். பாய், சந்திப்போம்.
ம்.
பேப்பர் படியன் போறா.